வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம ஆன்மீக தமிழ் சேனல். இதில் சன்னதி தரும் சங்கதி நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஓம் எனும் ஓங்கார வடிவமாய் திகழும் விநாயகர் சன்னதி பற்றி பார்க்கலாங்க. கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் அமைந்துள்ள நடராஜர் கோயிலில் உள்ளது இந்த முக்குறுணி விநாயகர் சன்னதி. இச்சன்னதியானது 19ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. இச்சன்னதி சிதம்பரம் தெற்கு ரத வீதி வழியாக உள்ளே சென்றால் தெற்கு ராஜகோபுரம் வழியே உள்ளே சென்று இடது பக்கம் சென்றால் இந்த முக்குறுணி விநாயகர் ஆலயம் உள்ளது. இச்சன்னதி இங்கு அமைந்ததன் பின்னணி மிகவும் அற்புதமானதாகும். நாம் எந்த ஒரு சிவன் கோயிலுக்கு சென்றாலும் அங்குள்ள சிவன் எந்த திசையை பார்த்து உள்ளாரோ அதே போல அவருக்கு முன்பாக விநாயகர் மற்றும் முருகர் அமைந்திருப்பது சிறப்பானதொன்றாகும். ஆனால் இங்குள்ள நடராஜர் தெற்கு நோக்கி அமைந்திருக்க இந்த விநாயகர் கிழக்கு நோக்கி அமைந்திருப்பது காரணம், இந்த நடராஜர் கோயிலில் உள்ள ஆதிமூலநாதர் எனும் சிவன் சன்னதி உள்ளது. அந்த சிவன் சன்னதியின் மையமாக வைத்தே இங்குள்ள இந்த முக்குறுணி விநாயகர் சன்னதி அமைக்கப்பட்டிருக்கும். அதே போல வடக்கு கோபுரத்தின் வழியாக வந்தால் அங்குள்ள பாண்டியநாதர் எனும் முருகர் கோயிலும் கிழக்கு நோக்கி அமைக்கப்பட்டிருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் போடக்கூடிய ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும்.
இந்த முக்குறுணி விநாயகர் சன்னதியானது முகப்பு மண்டபம், அர்த்த மண்டபம் மற்றும் கற்பகிரகம் என்ற வரிசையின் அடிப்படையில் அற்புதமாக மூன்றின் எண்ணின் அடிப்படையில் அமைக்கப்பட்டிருக்கும். பெரியதொரு தோற்றம் பெற்றிருக்கக்கூடிய இந்த விநாயகர் மூர்த்தியை போன்றே இவரை வழிபடும் பக்தர்களுக்கும் கிடைக்கக்கூடிய கீர்த்தியும் மிக பெரியதாக அமையும். அடுத்து முக்குறுணி என்றால் என்ன என்று பார்க்கலாங்க. குறுணி என்றால் 6 கிலோவுக்கு நிகரான ஒரு அளவு ஆகும். அப்படி உள்ள அளவில் 3 பங்காக சேர்த்து விநாயகர் chadhurthi அன்று ஒரே கொழுக்கட்டையாக இவருக்கு நைவேத்தியம் செய்வது என்பது தொன்று தொட்டு வரும் ஒரு வழக்கமாக உள்ளது. அதுவே முக்குறுணி விநாயகர் என்று அழைப்பதாக கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லைங்க, இந்த சன்னதியும் முக்குறுணி விநாயகரை போன்றே மூன்றின் அடிப்படையிலேயே அமைக்கப்பட்டிருக்கும். முகப்பு வாசல் மூன்றாகவும் சன்னதியின் கற்ப கிரகத்தின் மேலுள்ள விமானம் 3 கலசங்களை கொண்டதாகவும் அமைக்கப்பட்டிருக்கும். அதோடு பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளின் அம்சமாக இவர் திகழ்வதால் இவரை வணங்கினால் மும்மூர்த்திகளையும் வணங்கிய பலன் கிடைக்கும்.
இச்சன்னதியில் வழிபடக்கூடிய நேர்த்திக்கடன் வழிபாட்டில் மிகவும் அற்புதமானது விடல் தேங்காய் வழிபாடு செய்வதாகும். அதாவது நாம் எண்ணிய காரியம் ஈடேறவும் அல்லது அந்த காரியம் தங்குதடையின்றி நடைபெறவும் இந்த முக்குறுணி விநாயகருக்கு 1008 சிதறு தேங்காய்கள் உடைத்து நேர்த்திக்கடன் செலுத்தும் பழக்கம் இன்றும் உள்ளது. இத்திருக்கோயில் தீட்சிதர்களின் துணை கொண்டு இச்சன்னதியில் இருக்கும் முக்குறுணி விநாயகரின் அருளை பெற வேண்டுகிறோம்.